மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 9 முதல் 13 முடிய. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இப்பொழுது இந்த இறை வார்த்தையை சிந்திப்பதற்கான நேரம். இயேசு தன்னுடைய பணி வாழ்வை ஆரம்பிக்கின்றார். முதலில் அவர் எடுத்த சீடர்கள் என்பவர்கள் மீன்பிடித்து கொண்டிருந்தவர்கள், வரி வசூல் செய்து கொண்டிருந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் மத்தேயுவை அழைப்பதை பார்க்கின்றோம். என்னை பின் செல் என்ற வார்த்தையை அவர் கேட்டவுடனே மத்தேயு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றுகின்றார். தன் குடும்பம், தன் சொந்த பந்தங்கள், தன்னுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஒருவர் இயேசுவை பின்பற்றுகிறார் என்றால் அவர் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் இருந்திருக்கின்றார் என்று நாம் சிந்திக்க வேண்டியது. நின்று தயார்படுத்தப்பட்ட அழைப்பு அல்ல. நான் இத்தனை மணிக்கு வருவேன், நீ எல்லாம் தயாராயிரு, எடுத்து கொண்டு போக வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சிக்க என்று தயார்படுத்தப்பட்ட ஒரு அழைப்பு அல்ல. போகின்ற வழியிலே அழைக்கின்றார். மத்தேயு பின் செல்லுகின்றார். நம் ஒவ்வொருவருக்கும் இறைவனுடைய அழைப்பு இப்படித்தான் வரும். எந்த நேரத்தில் வரும் என்று தெரியாது. ஆனால் நாம் அனைவரும் அழைக்கப்பட்டவர்கள். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது இயேசு யாருக்காக வந்திருக்கிறார்? ஏன்னா நம்ம பணம் படைத்தவர்களாக இருக்கலாம், பதவியில் உள்ளவர்களாக இருக்கலாம். ஏதோ இயேசு நாம சொல்கிறதான் கேட்டு நடக்கிறது போல பல நேரங்களில் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நற்செய்தி தெளிவாக சொல்லுகிறது, ஒடுக்கப்பட்ட மக்களோடு பாவிகளோடு இயேசு அமர்ந்து உணவருந்தினார் என்று. பரிசேயர்கள், சட்டங்களை சரியாக கடைபிடிப்பவர்கள் இயேசுடைய சீடர்களை பார்த்து கேள்வி எழுப்புகிறார்கள், ஏன் உங்களுடைய மாஸ்டர், ஆசிரியர் ஒடுக்கப்பட்ட அந்த மக்களோடு பாவிகளோடு போய் உட்கார்ந்து உணவருந்துகிறார் என்று கேட்கின்றார்கள். இதற்கு சீடர்கள் பதில் கொடுக்கவில்லை. மாறாக இயேசுவே பதில் கொடுக்க முன்வருகிறார். காரணம் என்ன? இயேசுவுக்கு தெரியும் எதற்காக தான் இந்த உலகிற்கு வந்திருக்கிறார் என்று.
நல்லா இருக்கிற மனுஷனுக்கு உதவி தேவையில்லை, நல்லா இல்லாத மனிதனுக்கு தான் தேவை. பசியால் வாடுகிறவனுக்கு தான் உணவு தேவையே ஒழிய பசி இல்லாதவனுக்கு தேவை அல்ல. அதுபோன்று ஆண்டவர் சொல்லுகின்றார், பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொல்லுகின்றார். அதாவது பழைய ஏற்பாட்டிலே பலிதான் முக்கிய இடம் பிடித்தது. அதாவது பெரிய பாவம் செய்தவர்கள் பெரிய பலியை கொடுப்பதும், சிறிய பாவம் செய்தவர்கள் சிறிய பலியை கொடுப்பதும், அந்த பலியை வைத்து இறைவன் அவர்களை நிர்ணயம் செய்து அவர்களை ஏற்றுக்கொள்வார், மன்னிப்பார் என்ற நிலைப்பாடு இருந்தது. ஆனால் அப்படி அல்ல, இரக்கத்தை விரும்புகிறேன் என்று சொல்லுகின்றார். நீங்கள் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள். தந்தையாகிய இறைவன் எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கிறாரோ அதுபோன்று நீங்களும் இரக்கமுள்ளவர்களாக இருங்கள் என்று இயேசு வலியுறுத்துவதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்று சொல்லுகின்றார். அதை போன்று இயேசு சொல்லுகின்றார், நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன். இந்த வார்த்தைகளை கவர்ந்து கவனியுங்கள். நான் பாவி என்றால் இறைவன் என்னை அதிகமாக நேசிக்கிறார் என்று பொருள். அதற்காக நேர்மையாக இருப்பவர்களை நேசிக்கவில்லை என்றல்ல, மாறாக என்னுடைய மனமாற்றத்தில் அவர் அக்கறை காட்டுகிறார். நான் இயேசுவிடம் திரும்பி வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீங்கள் இதுவரை எந்த நிலையில் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. இயேசுவை உற்று நோக்குங்கள், அவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் உங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார். உங்களை தண்டிக்கப் போவதில்லை. அன்பு கொண்டு இரக்கம் கொண்டு உங்களை மன்னித்து தன் மகனாக மகளாக ஏற்றுக்கொள்ளுவார். ஜபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நாங்களும் உம்மை போல் வாழ வேண்டிய அருளையும் ஆற்றலையும் எங்களுக்கு தந்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.